salem மாநகராட்சியில் முன்கள பணியாளராக பணியாற்றிய பெண் அலுவலர் மீது பாலியல் புகார் அளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்திய நிகழ்வாக உள்ளது. salem அம்மாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த இம்தியாஸ் என்பவரின் மனைவி சக்கீலா பானு salem மாநகராட்சியில் முப்பத்தி ஆறாவது வார்டில் முன்கள பணியாளராக கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வந்த இவர் இன்றைய தினம் salem மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றினை அளித்துள்ளார். அந்த மனுவில் AITUC சங்க தலைவர் சானாவாஸ் என்பவர் கடந்த ஒரு ஆண்டாக பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததாகவும், இதற்கு மாநகராட்சி அலுவலர்கள் மூர்த்தி மற்றும் மாணிக்கவாசகம் ஆகியோர் உடந்தையாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக salem மாநகராட்சி ஆணையாளர், அம்மாப்பேட்டை உதவி ஆணையாளர், மாநகர காவல் ஆணையாளர், முதலமைச்சர் தனிப்பிரிவு என புகார் அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். salem மாநகராட்சியில் சிறந்த பணியாளர்களுக்கான நற்சான்றிதழ் வாங்கிய பெண் மாநகராட்சி அலுவலர்கள் மீது பாலியல் தொல்லை புகார் அளித்துள்ள சம்பவம் சேலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆனால் வந்து இப்போ நடுவில் ஒரு வருஷமாக சானவாசும் என்னுடைய எஸ்எஸ்ன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஒர்க்கராக இருந்துட்டு எஸ்எஸ்ங்கிற போர்வையில் வந்து எங்களை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு. என்னைய எங்களைன்னு சொல்ல விட என்னைய என்னைய டார்ச்சர் பண்ணுறது எப்படின்னா வலிந்த வளைந்து நெளிந்து போக சொல்கிறாருங்க சார் சானவாசுக்கு. அதாவது அவர் பேரில் பெட்டிஷன் போட்டு அவருடைய சம்பளத்தில் ஆயிரம் ரூபாய் பிடிச்சிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும் மூர்த்திங்கிறவங்களுடைய சம்பளத்தில். அதுக்காக சானவாசுக்காக என்னைய வளைந்து நெளிந்து போக சொல்கிறாங்க சார்.
மார்ஷல் பின்னாடி வா மார்ஷல்.
நான் ஏரியாவில் இருக்கும்போது வர்றது, காரில் வரையான்னு கூப்பிடுறது, உனக்காக தான் நான் கார் வாங்கியிருக்கேன் காரில் வரையான்னு கூப்பிடுறது, உன்னுடைய இடது கண்ணா வலது கண்ணா நான் பார்த்துக்கிறேங்கிறது, சில இரட்டு இரட்டிப்பான வார்த்தைகள் அதிகமாக விடுறது, அதை நான் கேட்கலன்னா எனக்கு உடனே வந்து ஒர்க்கில் பலு கொடுக்குறது, இப்படியே சொன்னோன்னா அடிக்கடி எனக்கும் அவருக்கு விவாதம் வர ஆரம்பிச்சிருச்சு.
யாரா இருக்கும்?
எனக்கும் சானவாசுக்கும் விவாதம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதை நான் போய் என்னுடைய ஓன என்னுடைய அதிகாரிகிட்ட சொன்னா என்ன சொல்ற, பாய் சொல்றது கேளுங்க, பாய் தான் இந்த ஜோனலுக்கே எல்லாமே, பாய் சொல்றதை கேளுங்க, பாய் சொல்றது கேளுங்கன்னா நான் யாருக்கு வேலை செய்யறது, பாய்க்கா இவங்களுக்கா? இந்த மாதிரி வேலை நான் எப்படி நான் செய்யறதுக்கு நான் எதுக்குங்க சார் வேலை வேலைக்கு வர்றேன்? ரொம்ப மன உளைச்சலுக்கா இருக்காங்க சார். ஒரு பெண்ணுக்கு வந்து இப்படியெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றும் நடந்தா இன்னைக்கு ஒரு பெண்ணுக்கிட்ட போய் சொன்னா கூட ஐயோ என்னையெல்லாம் கூப்பிடாதப்பா எனக்கு எதுக்கும் தெரியாதுங்கிற மாதிரி என்னுடைய சக தோழிகளை பின் வாங்குறாங்க சார். எல்லாருமே பயப்படுறாங்க. ஏன்னா எங்களுக்கு அவங்களுக்கும் வேலை போயிருங்கன்னு அந்த மிரட்டலை விட்டுருக்காங்க. இந்த பொண்ணை இவ்வளவு துணிச்சலான பொண்ணுக்கே நாங்க எவ்வளவு நடவடிக்கை எடுக்க எடுத்திருக்கோம், அப்போ உனக்கும் அதே தான் அப்படின்னு மிரட்டுறாங்க. இன்னைக்கு அம்மாப்பேட்டை ஜோனல்ல இன்னைக்கு காலையில வரைக்குமே மீட்டிங் போட்டிருக்காங்க சார் சானவாசும் மூர்த்தியும்.
இந்த மூர்த்தி எப்படி உள்ள வரா அப்படி?
கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா?
மூர்த்தி தான் சார் சானவாஸ் வந்து சங்கத்துல சே சேருங்க, நம்மளுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது, உங்களுக்குன்னு பாதுகாப்பு தரோம், உங்களுக்குன்னு நாங்க அது வாங்கி தரோம் இது வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராரு.
சானவாஸ் எப்படி வரா அப்படி உள்ளார?
சரி நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு தானே, எல்லாரும் ஒரு சேர்ந்தான்னு சொல்லி நாங்க அதுல சேர்றோம்.
மார்ஷல் சுரேஷ் மார்ஷல்.
சேர்ந்ததுக்கு அப்புறம் இருநூறு ரூபான்னு சொல்லிட்டு ஐம்பத்தி ஏழு பேருக்கு பணம் வாங்கி கொடுத்துருக்காங்க சார்.
சுரேஷ் சார் எந்த பக்கம் வர சொன்னா?
பதினோராயிரத்தி நானூறு ரூபாய் வாங்கி கொடுத்துருக்கேன். அப்புறம் அது இல்லாம அவர் சொல்றாரு இருபது பேரை செலக்ட் பண்ணுங்க, நிரந்தர பணி வாங்கி தரேன்னு சொல்லி அதுல உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கமிஷன் எடுத்துக்கோங்க அப்படின்னு அது சொல்றாரு. மறுபடியும் இருநூறு ரூபா வாங்குங்க. இப்போ இன்னொரு ஒன்றரை வருஷம், ஆனா இது வரைக்கும் சேர்ந்து கார்டு தரல, எதுவுமே தரல. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறதுக்குள்ளாரையே வரப்போக இருந்து எஸ்எஸ்ங்க எல்லாமே வந்து எல்லாருமே என் கைக்குள்ள. எஸ்எஸ்னா அவங்க உ- உண்மையால எஸ்எஸ்ஆ இல்ல அவங்க ஒர்க்கரா இருந்து எஸ்எஸ் ஆனாங்களா? ஏன்னா மூர்த்தி அப்படிதான் இருக்கிறாரு. எதுவா இருந்தாலும் அவங்களுடைய அதிகாரத்தை தப்பா பயன்படுத்துறாங்க சார்.
கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
எனக்கு கேட்க எல்லார்ட்டையுமே கொடுத்துருக்கேங்க சார். என்ன எனக்கு தெரிஞ்ச
அந்த பாலியல் சீண்டல்ங்கிறது வந்து உங்களுக்கு மட்டும் தான் இருக்கா? நாங்கள் பணியாற்ற மற்ற பணியாளர்களுக்கும் இருக்கா?
சார் இருக்காங்க சார். ஆனா வெளியே சொல்ல மாட்டாங்க. நிறைய பெண்கள் இருக்காங்க.
லோகோ கீழே இருக்குண்ணா, லோகோ கீழே இருக்குண்ணா.
அதுல ஒரு சில பெண்கள் ரெக்கார்டு இருக்குது. ஆனா அதெல்லாம் வெளியே கொடுக்க முடியாதுங்க சார்.
லோகோ கீழே பிடிங்கப்பா.
என்கிட்ட இருக்குது. அது அவங்கெல்லாம் கணவர் இல்லாதவங்க
இப்போ ஷான் ஷானவாஸ் மட்டும் பண்ணாரா மூர்த்தியுமா?
சார். மூர்த்தி ஃபோர்ஸ் பண்ணாங்க சார். அவர் என்ன சொல்றாரோ அவர் கூப்பிட்டா நீ போன் பப்ளிக்கா சொல்றாருங்க சார்.
மூர்த்தி சப்போர்ட் பண்றாரு சார்.
அப்புறம் நாங்க ஆ இதை தி- இது வா- மாணிக்க வாசகம் எடுத்துட்டு எடுத்துட்டு போனா ஒரு
மூர்த்தியா?
கேமரா பார்த்து பேசுங்கம்மா.
அதிகாரியா இருந்து அவர் வந்து கேட்க மாட்டேங்கிறாரு, பயப்படுறாரு அவரு. கேட்டா என் மேலேயே அவன் பெட்டிஷன் போட்டிருக்கான் சானவாசு, இதுக்கு முன்னாடியே அதிகாரிங்க மேல பெட்டிஷன் போட்டு எடுத்திருக்கான், இப்ப மூர்த்திக்கு ஃபைன் கட்ட வச்சிருக்கான்னு. ஒரு இடைத்தரகரா இருந்துட்டு கையெழுத்தே ஒழுங்கா போடாத தெரியாதவங்களுக்கு பார்த்து ஒரு அதிகாரி பயப்படுறாங்க சார்.